LESSTHEN 1 KG weight laptop பார்க்குறீங்களா? ஸோ உங்களுக்கான லேப்டாப் தாங்க இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,500க்கு தர போகிறோம். ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் i7ல 8th generation, 8 GB RAM, DDR4, 32 GB RAM வரைக்கும் சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி 256 GB NVMe SSD இருக்கு. நீங்கள் 256 எடுத்துட்டு 512 1 TB வேணாலும் போட்டுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். நீங்கள் அதிகமாக ட்ராவல்லையே இருப்பீங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டச் ஸ்க்ரீனில் வந்துருங்க. ஸோ ஸ்க்ரீன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக டிராவல் இருப்பீங்க, வெயிட் ரொம்ப கம்மியாக பார்க்குற நண்பர்கள் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு அஞ்சு குவான்டிட்டி தான் நண்பா வந்திருக்கு. லேப்டாப்போட மாடல் பார்த்தீங்கன்னா Dell Latitude 5300 model, Intel Core i7ல 8th generation, 8 GB RAM, 256 GB NVMe SSD, 13.3 inch full HD display, keyboard backlight option, C type USB எல்லாமே வந்துடும். லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன். நம்ம தர பிரைஸ் பார்த்தீங்கன்னா 22,500க்கு தர போகிறோம். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 16/9/2025க்கு வீடியோ எடுத்திருக்கோம். இது போக உங்களுக்கு வேற ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் ஸோ நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து நீங்கள் லேப்டாப்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. ஸோ நம்மகிட்ட இது தவிர என்னென்ன லேப்டாப் இருக்கோ அதோட டீட்டெயில் எல்லாமே கிளியர் அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.